அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லும் அவங்களுடைய வாழ்வில் இந்த சூரத்தில் மகத்துவத்திற்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது பதிவு செய்கிறார்கள் அபு சாயில் அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் அவர்களோடு இருந்த நபித்தோழர்களில் சிலர் ஒரு பயணத்திற்காக செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் ஒரு அரபு குளத்தை சந்திக்கிறார்கள் அந்த அரபு குளத்திடத்திலே விருந்தை கேட்கிறார்கள் உணவை தேடுகிறார்கள் பயணிக்கும் பொழுது ஆனால் அவர்கள் உணவை அழிக்க மறுக்கிறார்கள் உணவு அவர்கள் கொடுக்கவில்லை உடனடியாக அவர்கள் அந்த இடத்தை விட்டு கலையும் பொழுது ஒரு மனிதர் ஓடி வருகிறார் வந்து சொன்னார் எங்களுடைய தலைவருக்கு தேள் விட்டது ஒரு விஷ சந்து கொத்திவிட்டது உங்களிடத்திலே யாராவது ஓதி பார்ப்பவர் இருக்கிறாரா என்று அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் உடனே நபித்தோழர்கள் ஒருவர் சொன்னார் ஆம் இருக்கிறோர் சென்றார் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க முன்னாடி கொண்டு பார்க்கிறார் ஓதி பார்த்தவுடன் அந்த ஊர்வாசிகள் அந்த அரபு குளம் ஒரு ஆட்டு மந்தையை அந்த சஹாபாக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார் என்ன அர்த்தம் அவர் குணமாகிவிட்டார் குணமாகிய காரணத்தால் ஒரு ஆட்டு மந்தையை அன்பளிப்பாக கொடுக்கிறது நபித்தோழர்கள் சொன்னார்கள் நாங்கள் ஓதி பார்த்ததற்கு இந்த மந்தையை நாங்கள் பரிசாக வாங்க வேண்டுமா இல்லையா என்று நாங்கள் முடிவெடுக்க முடியாது கேட்டு வந்து நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் சுஹான் இந்த அதவை நபித்தோழர்களிடத்தில் பார்க்கலாம் உடனே நபித்தோழர்கள் விரைந்து சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரே இது போன்று நடந்தது ஒரு நபித்தோழர் சுரத்தில் ஓதி அவருக்கு நோயை குணப்படுத்தினார் அல்லாஹ்வின் உதவியால் அவர்கள் கூலியாக ஒரு ஆட்டு மந்தையை கொடுக்கிறார்கள் அதை நாங்கள் வாங்கட்டுமா அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹோ அழகுவ செல்லம் இதை கேட்டவுடன் அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹோ அழகுவ செல்லம் இதை கேட்டவுடன் சிரித்து சொன்னார்கள் இது ஓதி பார்க்கக்கூடிய சூறாவில் ஒரு சூரா என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த அல்லாஹ் தூதர் ஆச்சரியப்பட்டு சிரித்து சொன்னார்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டு மந்தையில் எனக்கும் ஒரு பங்கை தாருங்கள் என்று பல்லாஹுடைய தூதர் அதை ஏற்றுக் கொள்கிறார்கள் ஒரு ஓதி பார்த்து ஒரு கூலியாக அந்த பரிசாக அந்த ஆட்டு மந்தையை வாங்குகிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் நீங்கள் ஓதி பார்த்த காரணத்தால் அவர்கள் இதை கொடுத்தால் அந்த பங்கில் எனக்கும் ஒரு பங்கை நீங்கள் பிரித்து தாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லும் அந்த நபி தோழர்களிடத்தில் கேட்டார்கள் சுஹான் அல்ல இவ்வளவு மகத்துவத்தையும் உள்ளடக்கியதுதான் ஏழு வரிகளுடைய அந்த சூரா கண்ணியத்து மேலும் இம்மா முஸ்லிம் ரஹிமகுல்லா ஒரு ஹதீதை பதிவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் ஜிபிரில் அழகி சலாம் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு மேல் ஒரு சத்தம் கேட்கிறது உயர்ந்த சத்தம் கேட்கிறது அல்லாஹருடைய தூதர் தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள் சொல்லும் அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள் இதோ இந்த வாசல் இது வானத்துடைய முதல் வானத்தின் வாசல் இந்த வாசல் இதுவரை திறக்கப்பட்டதே கிடையாது ஆனால் இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிறது மேலும் இப்போது இறங்குகிறாரே ஒரு மலக் இதுவரை அவர் இந்த பூமியில் இறக்கப்படவில்லை இன்றைய தினத்தை தவிர இன்றைய தினம்தான் அவர் இந்த பூமிக்கே வருகிறார் அந்த மலக்கு வந்தார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே சலாம் சொன்னார் அல்லாஹ்டைய தூதருக்கு அறிவிப்பை சொன்னார் ஆபஷீர் வி நூறை இரண்டு நூறை அல்லாஹ் அப்துல் அலமின் உங்களுக்கு கொடுக்கிறான் நூறென்றால் வெளிச்சம் இரண்டு வெளிச்சத்தை அல்லாஹ் அபுல் அலமின் உங்களுக்கு கொடுக்கிறான் இந்த வெளிச்சத்தை முன்னால் அனுப்பப்பட்ட எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை சுபால் அது என்ன இந்த இரண்டு வெளிச்சம் சாத்ஹத்துல் கிதாப் குர்ஆனுடைய கிதாப்புடைய ஆரம்ப சூரா வ خواتيم الصوره البقره الصوره البقره இறுதி வசனங்கள் அமன ரசூலு بما انزله اليه मिर ரபஹி والمؤمنون என்ற ஆரம்பிக்க கூடிய அந்த இறுதி இரண்டு வசனங்கள் இன்னொன்று சூரத்துல் ஃபாத்திஹா இந்த இரண்டு சூராவும் அல்லாஹ்விடமிருந்து வந்த வெளிச்சம் இது உங்களுக்கு முன்னால் எந்த நபிக்கும் இது கொடுக்கப்படவில்லை மேலும் சொன்னார்கள் இதை நீங்கள் ஓதி இந்த வார்த்தைகளை இந்த பிரார்த்தனைகளை അള്ളാഹുടച്ചിലെ നിങ്ങൾ ഓതിനാൽ അള്ളാഹു റബ്ബുൽ ആലമിൻ അതെ ഉങ്ങൾക്ക് കൊടുപ്പാൻ എന്നർത്ഥം നിങ്ങൾ എതെ അള്ളാഹുടച്ചിലെ കേൾക്കിരീകളോ ഇയാക്ക നഅബുദു വ ഇയാക നസ്തഈൻ ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം അന്ദ ഇർദി സൂറാവിൽ റബ്ബന ലാ തുആഖിദ്നാ ഇൻ നസീനാ അവ അഖ്തഅനാ റബ്ബന വലാ തഹ്മിൽ അലൈനാ ഇസ്റൻ കമാ ഹമൽതഹു അലല്ലദീന മിൻ ഖബ്ലിനാ റബ്ബന വലാ തുഹമ്മിൽനാ മാ ലാ തഖത ലനാ ബിഹി واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين إِنْ the إن سور آب من الله رب العالمين علي وإن تروان من تروان الله أنقى قريبان إن أذن لك الله صلى الله عليه وسلم وقلك كلمة سيد الله صلى الله عليه وسلم ما مسلم الله அபு ஹுரேரா ரதி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வசல்லம் ஒரு முறை சொன்னார்கள் யார் ஒருவர் தொழுகிறார் தொழுகையில் பி உம்மில் குர்ஆனை ஓதவில்லை என்ன அர்த்தம் சூரத்துல் பாத்தியாவை ஓதவில்லை குறைவு உடைய தொழுகையாகும் அது யார் சூரத்தில் பாத்தியாவை தொழுகையில் ஓதவில்லையோ அந்த தொழுகை மூன்று முறை சொன்னார்கள் இன்னும் சில அறிவிப்புகளில் அது குறையுடைய தொழுகை தான் அது குறையுடைய தொழுகை தான் அது குறையுடைய தொழுகை தான் அபு குரேரா அவர்கள் இந்த அதிசை அறிவிக்கிறார்கள் அருகில் இருந்த மாணவர் கேட்டார் இன்னா அல் இமாம் நாங்கள் இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறோம் என்ன அர்த்தம் இமாம் சூரத்துல் பாத்தியாவை ஓதுகிறார் நாங்கள் ஓத வேண்டும் என்ற அவசியம் என்ற தோணியில் அவர் கேட்கிறார் அபு ஹுரேரா அவர்கள் சொன்னார்கள் உன் நீ அதை ஓது உன்னிலும் நீ அதை ஓது என்று அபு குறைரா ரதி அல்லா அவர்கள் கட்டளையிடுகிறார்கள் இந்த அறிவிப்பு தான் ஆதாரம் ஒவ்வொரு ரக்காத்திலும் இமாம் ஓதினாலும் பின்னால் இருப்பவர்களும் சூரத்துல் பாத்தியாவை ஓதினால் தான் அந்த தொழுகை முழுமை பெறும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியேற்றிருக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள் அல்லாஹ் கூறுவதாக கசம் துலா தபை நீ ஒபை நீ எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் தொழுகையை இரண்டாக்குகிறேன் என் அடியான் எதை கேட்கிறானோ அது அவனுக்குரியது என் அடியான் என்று கூறினால் அல்லாஹ் ஹமிதனி அப்தி என் அடியான் என்னை புகழ்கிறான் என் அடியான் என்னை என்று ரஹீம் என் அடியான் கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் அஸ்னா என் அடியான் என்னை மகத்து என் அடியான் என்னை துதிக்கிறான் அஸ்னா அலை அப்தி மாலிகி யௌமிद्दीन என்ற அடியான் கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் மஜ்ஜதனி அப্দি என் அடியான் என்னை மகத்துவப்படுத்துகிறான் மேலும் அடியால் இயாக்க நஅபுது வ இயாக்க நஸ்தைன் என்று கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் இது எனக்கும் என் அடியானுக்கும் உரியது அடியான் கேட்டதை நான் கொடுப்பேன் யஹ்தினஸ் ஸிராத்துல் முஸ்தகீம் صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين என்று ஓதினால் அல்லாஹ் கூறுகிறான் இது அடியான் இது அடி ஹாதா லி அப்தி இது இது என் அடியானு கூறியது ஒரு அப்தி மா சஅல் அவன் எதை கேட்டாலோ அது அவனுக்கு கிடைக்கும் என்று சுபஹானல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் இடையே உள்ள உரையாடல் அது எப்போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு உரையையும் ஒரு அடியான் ஓதும் பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த கடமை அதற்கு பதிலளிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலை இவ அல்லாஹ் கூறுவதாக குதிரையில் சொல்லாது